ஏழை குடும்பத்தை சேர்ந்த எங்கள் குடும்பத்தை சேர்ந்த மூன்று பெண்கள் என்று இருந்திருக்கிறார்கள் பாதாள சாகர திட்டத்தில் இந்த காரணமாக தொடர்ந்து இந்த பாதாள சாகர கலெக்ஷன் வந்து பம்ப் பண்ணுறது வந்து ரெகுலராக பம்ப் பண்ணாங்க இந்த அளவுக்கு அவர்கள வந்து கழிவுகள் சேர்ந்து ஒரு பர்மடேஷன் ஆகிற அளவுக்கு கஷவாய் உருவாகிற அளவுக்கு இருந்திருக்காரு ரெகுலர் பம்பிங் இல்லை அதோட வந்து ஒரு ஒரு தெரு ரெண்டுலேயும் வந்து இந்த ஏர் கெட்ட ஏர் வெளியே போகிறதுக்கு அவுட்ல கொடுப்பாங்க எங்கேயுமே கொடுக்கல இது வந்து புதுசாக செஞ்சு இருக்கக்கூடிய இந்த திட்டத்தில் வந்து இந்த கான்ட்ராக்டாரங்க இப்போ அதிகாரிங்க எல்லாரும் சேர்ந்து இதை மானிட்டர் பண்ணியிருக்கீங்க அதே போல் வந்து எல்லா வீட்டுக்கும் கனெக்ஷன் வந்து வரும்போது நிறைய கம்ப்ளைண்ட்டுகள் போய் இந்த மக்கள் சொல்லியிருக்காங்க இந்த காது விட்டு கேட்கப்படலை இன்றைக்கி மூன்று உயிர் எழுந்திருக்கிறாங்க இன்றைக்கி அந்த அவங்களுக்கு நம்ம இரங்கல் தெரிவிக்க தோறும் போகாமல் புதுச்சேரியில் இருக்கின்ற பொதுவாகவே பாதாள சாக்கர திட்டத்தில் புதுச்சேரி முழுக்க வேலாகிருந்தது நகரப் நகரப்பகுதியில் இன்னும் மோசமாக இருக்குது இதெல்லாம் புதிய திட்டத்தில் இப்போ கொண்டு வரப்பட்டது இதில் வந்து அந்த கழிவு அந்த மச்சுக்காட்டு வெளியே போட்டு வைக்கக்கூடிய பைப்பு வந்து எங்கே வைக்கல ஒரு பெரிய குறைபாடு அதனால தான் அந்த சும்மா வந்துருக்கு அதோடு வந்து அந்த பம்பிங் வந்து ரெகுலராக பம்பிங் இல்லை அப்படின்ற ஒரு பெரிய செய்தி சொல்கிறாங்க இது உடனடியாக போர்க்கால நடவடிக்கை எடுத்து நீங்கள் எல்லாம் செஞ்சால் கூட புதுச்சேரியில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை வந்து வாதாள சாக்கடை ஏற்படுத்துகிற பிரச்சனை வந்து அரசாங்கம் வந்து ஒரு திட்டமாக கொண்டு வந்து செய்யணும் ஸ்மார்ட் சிட்டியில் அதுதான் முதல்ல செய்ய போகிறேன்னு சொன்னாங்க புதுச்சேரியில் வந்து ஐம்பது வருஷம் முடி போட்ட வாதாள சாக்கடை திட்டம்னா எல்லாமே ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆகிடுது அது எல்லாமே வந்து அதனுடைய வயசை காலத்தை கடந்து போயிடுது இருந்தால் அதெல்லாம் இன்றைக்கி செயல்பாட்டில் வச்சு அங்கங்கே அடைச்சின்னு அங்கங்கே வண்டி நின்று போகக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது இது வந்து அரசாங்கம் வந்து மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை எடுத்து இந்த பப்ளிக் ஹெல்த் டிவிஷனுக்கு வந்து இதை செய்யணும் இப்போ உடனடியாக செய்யப்படுது பெரு பெரு வந்து அவுட்லெட் கொடுக்கணும் ரெகுலர் பம்பிங்கை வைக்கணும் ஒரு தடவை கம்ப்ளீட்டாக கிளீன் பண்ணணும் இறந்த குடும்பத்துக்கு வந்து நம்ம வந்து ஆறுதல் செல்வதோடு இல்லாமல் இந்த குடும்பத்துக்கு அரசாங்கம் வந்து முழு பொறுப்பு வச்சு அவங்களுக்கு வந்து வெளிப்படுறாங்க